ஏய் ஏன்டா நிறுத்தின? போலீஸா போடா.
ஏய், அதை போலீஸா பார்க்காதடா, பொண்ணா பாடுறா.
ஏய் எனக்கு பயமாக்குது போடா.
ஹே, வண்டியை பின்னாடி தள்ளுறா, தம்பி இருக்கேன்ல. Madam, happy new year madam.
New year new year new year new year.
Madam, happy new year madam.
இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்புங்க.
மேடம், பார்க்குறதுக்கே அழகா இருக்கீங்க மேடம். ஏன் மேடம் தனியாக நிற்கிறீங்க? வந்து நடுவில் உட்காருங்க மேடம், நான் கூப்பிட்டு போய் விட்றேன்.
ஏய், உங்களுக்கு அதிகமாயிடுச்சு, கிளம்புங்கடா.
மேடம் நானும் சிங்கிளாக இருக்கேன், தம்பியும் சிங்கிளாக இருக்கான் மேடம். இந்த வருஷமாச்சும் நாங்கள் கமிட் ஆகணும் மேடம், ஒரு வாய்ப்பு கொடுங்க மேடம்.
வாய்ப்பு வேணுமாடா? வாய்ப்பு. சாவுங்கடா புறம்போக்கு நாய்ங்களா.
மேடம் வலிக்குது மேடம்.
ரோட்ல ஒரு பொண்ணு போகக்கூடாது, சாவுங்கடா.
மேடம் ஓ மேடம் என்ன மேடம் வாய்ப்பு கிட்ட வாயிலே கொடுத்துறீங்க.
நீ நடுவுல கேட்டல, இரா உன்னை நடுவுல சொருவுறேன்.
சுதிகாசன் மேடம், மேடம்.
வண்டியா ஏட்டு?
என்ன மேடம் வர சொல்லியிருந்தீங்க?
ஒரு புறம்போக்கு பிறந்த ரெண்டு புறம்போக்குங்க நியூ இயர் அதுமா வாழ்க்கை கொடு வாய்ப்பு கொடுன்னு என்னை வெறுப்பேத்துதுங்க.
அப்புறம் என்ன மேடம் ஆச்சு?
அதான் தூக்கிட்டு வந்து வாயிலே குத்துனேன். இந்த புறம்போக்குங்களை பெத்தான்ல ஒரு புறம்போக்கு, அந்த புறம்போக்கு காலம் ஃபுல்லா குண்டாஸ்ல வச்சா இந்த புறம்போக்குங்க திருந்தும்.
நீங்கள் நவருங்க மேடம், அந்த புறம்போக்கு யாரு நான் பார்க்குறேன். நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் மேடம், குண்டாசில் தான் போடணும். என்ன போடுங்க மேடம்?
என்ன சொல்ற ஏட்டு?
ஆமாம் மேடம், அந்த ரெண்டு புறம்போக்கு பத்த புறம்போக்கு என்ன தான் மேடம்.
உங்களை பெத்ததே சந்தோஷம், நான் உங்களை பெத்ததே சந்தோஷம், சிங்கத்தை பெத்ததே சந்தோஷம், ரெண்டு சிங்கத்தை பெத்ததே.